சிங்கம்புணரி அருகே ரேஷன் கடை திறப்பு விழாவில் திமுக அதிமுக நிர்வாகிகள் கடும் வாக்குவாதம். பொன்னமராவதி துவரங்குறிச்சி செல்லும் சாலையில் சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக பெரும் பரபரப்பு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தாலுகா எஸ். புதூர் ஒன்றியம் கே. புதுப்பட்டி கிராமத்தில் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த ரேஷன் கடைக்கு 13,36,000 மதிப்பீட்டில் நிதி ஒதுக்கப்பட்டு புதிய கட்டிடம் கட்டியிருந்தது. இதனை பகுதி கொண்டு வர காரணமாக இருந்த மாவட்ட சேர்மன் பதவி வகித்த பொன்மணி பாஸ்கரனை இத்திறப்பு விழாவிற்கு அழைக்க கிராம மக்கள் முடிவு செய்து அவருக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். மக்களின் அழைப்பை ஏற்று திறப்பு விழாவிற்கு வந்த பொன்மணி பாஸ்கரன் விழாவில் பங்கேற்று சிறப்புரை ஆற்றிக் கொண்டிருந்த போது அங்கு வருகை புரிந்த திமுகவைச் சேர்ந்த எஸ். புதூர் ஒன்றிய செயலாளர் செல்வராஜ் தனது ஆதரவாளருடன் வந்து பதவி இல்லாத ஒருவர் எப்படி திறப்பு விழாவிற்கு அழைக்க முடியும் என்று கேள்வி எழுப்பினார். இதற்கிடையே ஊர் மக்களுக்கும் திமுக அதிமுகவைச் சேர்ந்த கழக நிர்வாகிகளுக்கும் கருத்து மோதல் கடுமையாக ஏற்பட்டது. உடனடியாக முன்னாள் மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன் கட்டிடத்தை நான் திறப்பு விழா செய்ய வரவில்லை, மாறாக ஊர் பொதுமக்கள் தங்கள் பதவியில் இருக்கும்பொழுது இத்திட்டத்தை இங்கு கொண்டு வந்தீர்கள், அதனால் நீங்கள் அவசியம் வர வேண்டும் என்று அழைத்ததின் காரணமாக நான் இங்கு வருகை புரிந்தேன். இங்கு வந்து பார்க்கும் பொழுதுதான் தெரிகிறது, நான் பதவியில் இருக்கும்பொழுது என் முயற்சியின் மூலமாக மாவட்ட ஊராட்சி நிர்வாக நிதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட இத்திட்டத்தை கட்டிட பெயர் பலகையில் மாநில திட்டத்தின் என்று எழுதி வைத்துள்ளீர்கள். பரவாயில்லை, மக்களுக்கு தெரியும் யார் இந்த திட்டத்தை கொண்டு வந்தது என்று கூறியவாறு தனது ஆதரவாளர்கள் மற்றும் கழக நிர்வாகிகளுடன் அவ்விடத்தை விட்டு வெளியேறினார்.
ஒருத்தர் வந்து அவங்க வந்து ஒரு ஒப்புதல் கொடுக்குறாங்க மாவட்ட ஆட்சித்தலைவர். அவர் மாவட்ட சேர்மன் கொடுத்த நிதியெல்லாம் நாங்கள் ஒதுக்கி விட்டோம். பழைய தேதியில கையெழுத்து போடுறாங்க.
இதனால் பொன்னமராவதி துவரங்குறிச்சி செல்லும் சாலையில் சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
ப்ரீவியஸ் டேட்ல ஒரு கையெழுத்து போட்டு நீதிமன்றத்தில் அஃபிடவிட் ஃபைல் பண்றாங்க. உடனே நம்ம புதூர்ல டெண்டர் வைக்கிறோம். இந்த வேலையை ஒப்பந்ததாரர் ராஜாவுக்கு நானே கொடுக்குறேன், அமைச்சர் கொடுக்கல. இந்த கட்டிட வேலையை நான் ராஜாவுக்கு கொடுக்குறேன். கிராம பெரியவர்கள் எல்லோரும் சேர்ந்து நம்ம பூஜை போட்டோம், சாமி கும்பிட்டா கட்டடம் ஏறிடுச்சு. பேர் பாருங்க, என் பேரை நீங்க முறியடிக்கலாம், என் பேரை போடாம போடலாம், மக்கள் மனசில் உள்ள என் பேரை இவர் மாற்றவே முடியாது.
ஏய், யார் யா நீ? யார் அவன்? அவன் யார் அவன்? நீ வந்து இப்ப மாவட்ட கவுன்சிலரா? இப்ப எப்படி திறக்க முடியும் அரசு கட்டடத்தை? என்ன தகுதியில திறக்க முடியும்? இல்ல நான் இருக்கட்டும், நான் பிரசிடண்டா இருக்கிறவரை திறக்கலாமே, கவுன்சிலர் இருந்தா திறக்கலாமே. நான் கவுன்சிலர் இல்ல, ஒரு கட்சிக்காரன் இல்ல, சாதாரண ஆளு, எப்படி கவர்மெண்ட் கட்டடத்தை திறக்க முடியும்?
நான் ஏதாவது தவறு பண்ணியிருந்தா சொல்லுங்க. நான் பேசும்போது
இங்க வந்து எல்லாம் திருவிழா கெடுக்கிறாங்க. திருவிழா திருவிழா வந்து கெடுக்கிறாங்க.
எந்த நாய்க்கும் பொறுப்பு இல்லைன்னா என்ன அர்த்தம்? அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? மரியாதை கொடுத்து பேசணுமா இல்ல யாரா இருந்தாலும்? அவனுக்கு கேள்வி வந்தேன்.
திறக்க முடியும்னா முடியாது, திறக்க முடியும் முடியாதது கேஸ போட்டு பாத்துக்க. கேஸ போட்டு பாத்துக்க.
இருக்கிற ஆளுக்கு அந்த பதவி போனா அந்த நீங்க உங்க பண்டா இருந்தாலும் திறக்க முடியுமா? உங்க பண்டா இருந்தாலும் திறக்க முடியாது. அதைத்தான் தெரியாது.
திறக்கிற கேஸ போட்டா
தமிழ்நாடு முழுக்க ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு நாங்க ஆளு.